யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் ஏதாவது சோகமான, கவலையான, கஷ்டமான விஷயங்கள் வந்து வீடியோவாக வரும். அப்படி வீடியோ வரும்போது அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து லைக் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்கங்க. அதாவது ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டு, இல்லை யாராவது இறந்துட்டாங்க, இல்லை கஷ்டமான ஏதாவது கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏன் இவங்க வந்து லைக் கொடுக்குறாங்க? ஏதாவது நம்ம வந்து காமெடியாக இருக்கக்கூடிய, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடிய, இல்லை நமக்கு பிடிச்சவங்க யாராவது வீடியோ போட்டாங்கன்னா அதுக்கு நம்ம லைக் பண்ணி நம்ம சந்தோஷப்படுவோம். நம்ம அவங்களுக்கு பாராட்டுற விதமாக அந்த லைக்கை கொடுப்போம். ஆனால் இந்த சோகமான கவலைப்படக்கூடிய விஷயங்களுக்கு எதுக்கு இவங்க லைக் ரொம்ப நாளாக போடுதாங்கன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க. நான் இந்த சோசியல் மீடியா வந்ததுலேருந்து யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், இந்த லைக்குக்கு காரணம் என்ன? சில பேர்லாம் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆழ்ந்த இரங்கல்கள், இந்த மாதிரி நடந்துருச்சு, வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. அது கூட அவங்க ஏதோ கவலைப்பட்டு கமெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லைக்கு கொடுக்குறவங்களும் இந்த காட்டு போடுறவங்களும் என்ன மைண்ட் செட்டில் கொடுப்பாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க, தெரிஞ்சால் சொல்லுங்கள்.